ஒவ்வொரு நோய்களுக்குமே ஆலயங்களை வந்து நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்தந்த நோய்களுக்கு இந்தந்த கோயில்களுக்கு போனால் சரியான ஆலயங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து நீரிழிவு நோய்க்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் இது. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில். ஆதிச்சித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சுருக்காங்க. சித்தர்கள் பாடல்களையும் சொல்லியிருக்காங்க. அந்த வியாதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப குறைவான அளவு வியாதிகள் தான் பார்த்துருக்கோம். நம்ம அந்த வியாதிகளுக்கே வந்து சமாளிக்க முடியல. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம உடம்பு வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அவ்வளோ பெரிய ரகசியங்களை அடக்கி இருக்கக்கூடியது நம்மளுடைய உடம்பு. இப்போ நம்ம இந்த தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஆலயங்கள் வந்துருக்குது. இப்போ பஞ்சபூத ஆலயங்கள் நமக்கு தெரியும், இருபத்தி ஏழு நட்சத்திர ஆலயங்கள் நமக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நவகிரக ஆலயங்கள் நமக்கு தெரியும். அதே இன்னொரு விஷயங்கள் என்ன, குலதெய்வ கோயில்களை பற்றி நமக்கு தெரியும். இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தோட தொடர்புடையதாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து அடிக்கடி வந்து இது சார்ந்த பிரச்சனை நம்ம சந்திக்கணும். நவகிரகங்களால் பிரச்சனை வருது, அதனால் ஓடுறோம். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு நமக்கு கோயில் தேவை, அதுக்காக போகிறோம். நம்ம பஞ்சபூதங்கள் வந்து பவர் வேணுங்கிறதுக்காக நம்ம போகிறோம்னு சொல்லி நம்ம போகிறோம். ஆனால் ஒவ்வொரு நோய்களுக்குமே ஆலயங்களை வந்து நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. இந்தந்த நோய்களுக்கு இந்தந்த கோயில்களுக்கு போனால் சரியான ஆலயங்களை உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ இவ்வளோ கோயில்கள் கட்டி வச்சுருக்கிறவங்க எந்த நோய்க்கு எங்கே போகணும்னு தெரிஞ்சாவே போதும். இப்போ டாக்டர்ஸ்லாம் தேவையில்லையா? ஆனால் பெரிய புரட்சியாளர்கள்லாம் கீழே மெசேஜ் போடுவாங்க, அப்போ மருத்துவம் பொய்யே, டாக்டர்லாம் தேவையில்லையா, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. நான் அவங்கள பற்றி நமக்கு நமக்கு கதையே கிடையாது. அதனால் ஆலயங்கள் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மருத்துவம்னு ஒன்று வந்துருச்சு. மருத்துவம் இல்லாத காலகட்டங்களில் அந்த ஆலயங்களில் போய் வழிபாடுகள் செஞ்சு தான் நோய்கள் நிவர்த்தி பண்ணாங்க. அதுக்காக தான் ஆலயங்களை உருவாக்குனாங்க. ஸோ இப்போ மருத்துவமாக ஆலயமாங்கிறது விஷயம் கிடையாது. அந்த ஆலயங்களுக்கு நம்ம போய் பார்ப்போமே, மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறோம், ஆலயத்துக்கும் போய் பார்ப்போமேன்றதுக்காக தான் நம்ம சொல்ல வரோம். நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், சர்க்கரை தான் வந்து இருக்கக்கூடிய நீங்கள் நீரிழிவு நோய் எல்லாம் இல்லாதவங்களே நாலு வயசு குழந்தை கூட இருக்குது, மூணு மாதம் நாலு மாதம் குழந்தை கூட சுகர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கக்கூடியவங்க இதில் நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறதுனாலேயே நோய் வர்றதுக்கான காரணங்கள் நிறைய அமையுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க திருவெண்ணி கரும்பீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. திருவெண்ணி கரும்பீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து நீரிழிவு நோய்க்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் இது. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் நீடாமங்கலம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தஞ்சாவூர் டு திருவாரூர் போகிற வழி அங்கே நீடாமங்கலம், அங்கேருந்து ஏழு கிலோமீட்டரில் திருவெண்ணீஸ்வரர் திருவெண்ணி கரும்பீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சுகர் கம்ப்ளைண்ட் முற்றிலுமாக போயிடும். சுகர் கம்ப்ளைண்ட் வரவே வராது.
நிச்சயமாக பலன் தரக்கூடிய ஆலயம் அது. அவசியம் போய், ஏன்னா அதில் பேரையே கரும்புன்னு வந்துடுது. கரும்புனாவே சு இப்போது ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் வந்து பெயர்கள் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா அந்த தன்மைக்காக தான் கொடுக்குறாங்க. அப்போ அங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகும். நம்ம எவ்வளோ மருத்துவ முறைகள் பார்க்குறோம், இது ஒரு சின்ன முயற்சியாக தான் போய் பார்ப்போமே. அங்கே போய் தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் நீடாமங்கலம்னு ஒரு இடம், அங்கே போய் இறங்கிட்டு அங்கேருந்து திருவெண்ணி karumbeswarar Kovil எதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சுகருக்கு வந்து பிரச்சனை சரி பண்ணக்கூடிய கோயில்னு சொன்னீங்கன்னா பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த ஆலயத்தில் போய் vazhipadu செஞ்சுட்டு வந்தாங்க, நிச்சயமாக சுகர் கம்ப்ளைண்ட்லேருந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். ஸோ மறக்காமல் போய் பார்த்து வாங்க. வரக்கூடிய தலைமுறைக்கு இந்த சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வராத அளவுக்கு பார்க்கறதுக்கு அந்த இறைவன் வந்து நமக்கு துணையாக இருப்பார். நன்றி, வணக்கம்.